அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன சமைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ நம்ம மசாலா பூரி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ அதுக்கு நம்ம வந்து பச்சை பட்டாணி நல்லா ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் சுடுதண்ணியில் ஊற வச்சு, அதுவும் உருளைக்கிழங்கு ஒரு 2 உருளைக்கிழங்கு போட்டு ஒரு 5 விசில் விட்டு வேக வச்சு வச்சுருக்கோம். பார்க்கலாம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு பாத்திரத்தில் அடுப்பில் வச்சுருக்கோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அடுப்பத்தை வச்சாச்சு. காய் பாத்திரம் நம்ம தக்காளியும் பூண்டும் அரைச்சி வச்சுருக்கோம். இது வந்து கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகாய், இஞ்சி இது எல்லாம் போட்டு இது ஒன்று அரைச்சி வச்சுருக்கோம். வாங்க இப்போ ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம தக்காளியும் பூண்டு அரைச்சிருக்கோம்ல, அதிலே கொஞ்சம் வெங்காயம் போட்டு நம்ம ஒரு சுற்று விட்டுக்கலாம். தக்காளி, வெங்காயம், பூண்டு மூணும் அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. அரைச்சி வச்ச இந்த விழுதை போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன்றாவும் அரைக்கலாம், தனித்தனியாகவும் அரைக்கலாம். நாங்கள் வந்து ஒன்றா தனித்தனியாக அரைச்சி வச்சுருக்கோம். இதையும் ஊற்றிடலாம். நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு கிண்டிக்கலாம். இதுலேயே நம்ம வந்து பொடிங்க சேர்க்க போகிறோம். கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் கரம் மசாலா. தீயை சிம்மில் வச்சுக்கோங்க. மிளகாத்தூள் கொஞ்சம், மஞ்சத்தூள் கொஞ்சம், மஞ்சத்தூள் கூட கொஞ்சமே போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். ஜீரகத்தூள் கொஞ்சம் போடுறோம். சாட் மசாலா கொஞ்சம். நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல ஜீரகம், மிளகா, மல்லி, முழு மல்லி, இதில் கொஞ்சம் போட்டுக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாம். இது நல்லா இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பார்த்துட்டு போட்டுக்கோங்க, கொஞ்சமாக போட்டுக்கலாம். வந்து நம்ம இப்போ ஜார் கழுவி வச்சுக்க தண்ணியை ஊற்றிக்கலாம்.
பாருங்கள், நல்லா குழம்பு எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ ஒரு கொதி வரவும் நம்ம வேக வச்சுருக்கிற இந்த இதை போட்டுக்கலாம். இப்போ நம்ம வேக வச்ச பச்சை பட்டாணியும் உருளைக்கிழங்கையும் இப்போ நம்ம போட்டுக்கலாம். தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது நல்லா கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. ரொம்பவும் மசிச்சிங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. கொஞ்சம் நல்லா இப்படி கொஞ்சம் பாதி கரைஞ்சி பாதி முழுசாக இருந்தால் தான் சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். உப்பு காரம் எல்லாம் பார்த்துக்கோங்க. எப்படி இருக்கு பாருங்க மொறு மொறுன்னு. இது நீங்கள் சம்சா மாதிரியும் போட்டு செய்யலாம். இப்போ நம்ம பானி மசாலா பூரி தான் இப்போ நம்ம செய்கிறோம். பாருங்க எப்படி. இதே போல் எல்லா பூரியும் நல்லா நுணுக்கிக்கோங்க. இப்போ வந்து மசாலா பூரி செஞ்சு வச்சோம்ல, அதை வந்து டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். குழம்பு வந்து கடையில் வந்து அவ்வளோக்கு நல்லா இருக்குமான்னு தெரியல, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நல்ல வாசமாக இருக்குது. கொஞ்சம் பூந்தி போட்டுக்கலாம், கார பூந்தி கொஞ்சம் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும் ரொம்ப டேஸ்ட்டு. அந்த மசாலாவோடு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். சும்மா கொஞ்சம் போட்டுக்கோங்க போதும். இந்த குழம்பே நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும்.
இது வந்து கட்டாமிட்டா சட்னி. ஒன்று வேணுன்னா ஊற்றிக்கோங்க, இல்லாட்டி லெஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். பாருங்க, ஒரு மசாலா பூரி. நீங்களும் இது போல் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஆரோக்கியமாக ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியான வேலை தான். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா அப்படி சட்னி இதோடு எடுத்து சாப்பிடுங்க. உண்மையாலுமே இந்த குழம்பு வந்து நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பரோட்டா, பூரி, சாதாரணமாக நம்ம செய்கிற பூரி எல்லாத்துக்குமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நிஜமாவே ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி மசாலா அரைச்சி போட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கடையில் வாங்குறத விட பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த சட்னியோடு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. உண்மையாலுமே ரொம்ப நல்லா இருக்கு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள்.